நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது news 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள news 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு. தமிழக கேரளா எல்லைப் பகுதிகளில் உள்ள ஆரியங்காவு பகுதிகளில் இன்று அதிகாலை ஐயப்ப பக்தர்கள் வந்து கொண்டிருந்த பேருந்தும் லாரியும் மோதி விபத்துக்குள்ளானதில் பேருந்தானது 50 அடி பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகி உள்ளது. இந்த விபத்தில் பேருந்தில் இருந்த 22 நபர்கள் படுகாயம் அடைந்த நிலையில் தகவல் அறிந்து விரைந்து வந்த ஆரியங்காவு போலீசார் உயிருக்கு போராடி கொண்டிருந்த ஐயப்ப பக்தர்களை மீட்டு சிகிச்சைக்காக புனலூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்நிலையில் அங்கு சிகிச்சை பலனின்றி தனபால் என்பவர் உயிரிழக்கவே 5 பேர் மேல் சிகிச்சைக்காக திருவனந்தபுரம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் 16 நபர்கள் தற்பொழுது புனலூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக ஆரியங்காவு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்ட பொழுது முதற்கட்ட விசாரணையில் ஐயப்ப பக்தர்கள் சேலம் மாவட்டத்திலிருந்து சபரிமலைக்கு சென்ற நிலையில் சுவாமி தரிசனம் முடித்துவிட்டு அங்கிருந்து திரும்பி வந்து கொண்டிருக்கும் பொழுது ஆரியங்காவு பகுதிகளில் இந்த விபத்தானது நிகழ்ந்துள்ளது தெரியவந்தது. மேலும் லாரி ஓட்டுநரின் அஜாக்கிரதையால் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளதாகவும் கூறப்படும் நிலையில் இந்த விபத்து தொடர்பாக தொடர் விசாரணை நடந்து வருகிறது. குறிப்பாக தமிழகம் கேரளா எல்லையில் தமிழகத்தை சார்ந்த ஐயப்ப பக்தர்கள் விபத்துக்குள்ளான சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சபரிமலை சீசனை முன்னிட்டு தினம்தோறும் ஆயிரக்கணக்கான ஐயப்ப பக்தர்கள் வாகனங்கள் தமிழக கேரளா எல்லையான புளியரை வழியாக சபரிமலை செல்வதால் இந்த சாலையில் கனிம வள லாரிகள் மற்றும் சரக்கு லாரிகள் அதிக அளவில் செல்வதால் அடிக்கடி விபத்து நேர்கிறது. இதற்கு நிரந்தர தீர்வு காண பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். news 21 செய்திகளுக்காக தென்காசி மாவட்ட செய்தியாளர் கோதர்ஷா.